ஒரு மிகவும் ஏழை பாட்டி இருந்தார். அவருடைய குடிசை வீட்டில் சாப்பிட ஒன்றுமே இல்லாமல் பசி தாங்க முடியாமல் இருந்தார். அவளுடைய பக்கத்தில் இருந்த ஆடு பாட்டி பசித்திருப்பதை கவனித்தது. அது மனசுக்குள் வருத்தமாயிற்று. உடனே அந்த ஆடு காட்டுக்குள் ஓடிப் போய்விட்டது. ஏதாவது சாப்பாடு கிடைக்குமா என்று நம்பிக்கையோடு அங்கே ஒரு விவசாயி பெரிய கூடை முழுக்க காய்கறி எடுத்துக்கொண்டு வந்திருந்தான். ஆடு மரத்தின் பின்னால் மறைந்து அவனைப் பார்த்தது. திடீரென்று ஆட்டு பாய்ந்து விவசாயியின் கூடையிலிருந்த காய்களை எடுத்து ஓடிவிட்டது. விவசாயி அதிர்ச்சியோடு பார்த்துக் கொண்டிருந்தான். ஆடு அந்தக் காய்களை வாயில் பிடித்து பாட்டி வீட்டுக்கு விரைவாக வந்து சேர்ந்தது. பாட்டி அதைக் கண்டு மகிழ்ந்தார். அந்தக் காய்களை வேக வைத்து சாப்பிட்டு வயிறு நிறைவாக ஆனது. பசியாறிய பாட்டி ஆட்டைக் கட்டிப்பிடித்து பாசமோடு சொன்னார். என் செல்லம், நீதான் என் உயிர். நண்பர்களே, இந்த பாசமுள்ள பாட்டிக்கும் அவளுடைய நம்பிக்கையான ஆட்டுக்கும் ஒரு லைக் பண்ணாமலா போறீங்க?